நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல திருவருளாலே உடல் நலம், நீடாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வென்று வாழ்த்தி வாழ்க வளமுடன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு அன்பர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு தின வாழ்த்துக்களையும் உலக அமைதி தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அருள் தந்தையினுடைய உலக சமுதாயம் என்ற கவியை பற்றி சிந்தனை செய்யலாம். குலமுதலாய் பேதங்கள் கொள்ளும் நிலை மாற்றி பலரும் கூடி உழைத்து பகிர்ந்துண்டு வாழ்வோம். உலகில் பிறந்துவிட்ட ஒவ்வொருவருக்கும் நில உலகம் சொந்தமென்ற நீதி நிலைநாட்டிடுவோம் என்கிறார் மகரிஷி. குலமுதலாய் கொள்ளும் பேதங்களை மாற்றி, அதாவது மனித குலம், குலம், கோத்திரம், ஜாதி, மதம், இனம், நாடு, மொழி என்று பல வகையிலே பிரிந்து அதனால் கலவரங்களும் யுத்தங்களும் போரும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து மனிதன் விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? பேதங்கள் என்பது இயற்கையினுடைய நியதி. ஒவ்வொரு மனிதனும் 16 காரணங்களினால் வேறுபடுகிறான் என்கிறார் மகரிஷி. இரட்டை குழந்தைகளுக்குள்ளேயே வேறுபாடுகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மனிதனிடத்திலே பல காரணங்களினால் வேறுபாடுகள் வருவது இயல்புதான். அது இயற்கையுடைய நியதி என்கிறார். ஓஷோ சொல்லுவார், history repeats, nature never repeats என்பார் ஓஷோ. ஆக வேதங்கள் என்பது இயற்கையானது. இதிலிருந்து மனிதன் விடுபட வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்துதான் வந்திருக்கிறோம் என்ற ஞானம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேண்டும். இதுதான் மகரிஷி சொல்வார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையால் என்பார். பிறப்பால் அனைவரும் சமமே. இறைவனே எல்லாமாகவும் எல்லா ஜீவன்களாகவும் மனிதனாகவும் வந்திருக்கின்றார். அவரவர் பெற்ற கர்ம வினைகளினால் தான் மனிதன் வேறுபடுகிறான் என்கிறார் மகரிஷி. ஆக இந்த வேதங்களிலிருந்து விடுபட்டு மனிதன் தெளிவடைவதற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரம்ம ஞானத்தை பற்றிய தெளிவு அவசியமாக இருக்கிறது. பலரும் கூடி உழைத்துண்டு பகிர்ந்து வாழ்வோம் என்கிறார். அப்படியானால் என்ன? அதாவது இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் பங்குண்டு. இயற்கை வளத்தை சமுதாய வளமாக மாற்றி பயன் கொண்டிருக்கின்றான் மனிதன்.
ஒவ்வொரு மனிதனின் உழைப்பினாலும் உலகம் செழிப்பது உண்டு. உனக்கு ஒரு பங்கும் எனக்கு ஒரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு என்பார்கள். தனி மனிதனால் சமுதாயமும் சமுதாயத்தினால் தனி மனிதனும் பயனடைகிறான். ஒரு மனிதன் உழைப்பில்லாமல் இந்த உலகில் வாழ்க்கையை நடத்தினால் அவன் திருடுவதற்கு சமம் என்பார் மகர்ஷி. ஆக ஒவ்வொரு மனிதனும் உழைத்து வாழ வேண்டும் என்பது நியதியாக இருக்கிறது, கட்டாயமாக இருக்கிறது. உலகில் பிறந்துவிட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் நில உலகம் சொந்தம் என்ற நீதி நிலைநாட்டிடுவோம் என்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அது இயற்கையிலிருந்து கண்டு எடுத்த பொருட்களை கொண்டுதான் மனிதன் உற்பத்தி செய்கிறான். இயற்கை வளத்தை சமுதாய வளமாக மாற்றி, உருமாற்றி, தரமாற்றி, அழகுபடுத்தி பயன்படுத்தி கொள்ளுகிறான் மனிதன். ஆக பர்த் ரைட்னு சொல்லுவாங்க. இந்த உலகிலே பிறக்கக்கூடிய எந்த ஒரு ஜீவனுக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் வாழ வேண்டிய ஒரு உரிமை நிச்சயம் உண்டு. எது வரைக்கும் உண்டு என்றால் மகரிஷி சொல்வார், வாழவென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு, வாழ்வோருக்கு சாதகமாய் வாழும் மட்டும் என்பார் மகரிஷி. எல்லாருக்கும் இந்த பூமியில வாழ்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா எது வரைக்கும் அந்த உரிமை? சக ஜீவனுக்கோ சக மனிதனுக்கோ துன்பம் கொடுக்காமல் வாழக்கூடிய வரையில் தான் அந்த மனிதனுக்கு உரிமை உண்டு என்கிறார். எப்பொழுது ஒரு மனிதன் சக மனிதனுடைய மனதையும் உடலையும் துன்புறுத்தி வாழ்கிறோமோ அப்பொழுது இயற்கை அவனுக்கு துன்பத்தை கொடுத்துவிடும், செயல் விளைவு நீதி அங்கே செயல்பட்டு விடும் என்கிறார் மகரிஷி. ஆக இந்த பூமியிலே காற்று, மண், நீர் எல்லாமே அனைத்துமே இயற்கை வளங்களை கொண்டுதான் செயற்கையாக மனிதன் உற்பத்தி செய்து அதன் மூலமாக மகிழ்ச்சியாக இனிமையாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றான். ஆக இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நில உலகம் சொந்தம் என்ற நீதி நிலைநாட்டிடுவோம் என்கிறார் மகரிஷி. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வேதாத்திரிய தூதுவர்களாக நாம் ஒவ்வொருவரும் உலக அமைதியை இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் கொண்டு செல்வோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.